Aavarampatti jallikattu இன்னைக்கு பயங்கர பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. வந்துட்டு முதல் பரிசு வாங்கியிருக்காங்க. ஒரு நாள் கைத்தட்டல் கொடுத்துடலாம். இரண்டாம் பரிசு வந்து தம்பி வந்திருக்காங்க. சோ ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். தம்பி வந்துட்டு மூன்றாம் இடம் வந்து வாங்கியிருக்காங்க. சோ ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் தம்பிக்கு.
அவர் வந்து யோகேஷ் சார். ஆவாரம்பட்டி ஊருக்கு எங்க சோழபேட் சார்பாக மதுரை மாவட்டம் சோழவந்தான் தாலுகா நெடுகுளம்.
இதாங்க முத முத வருஷத்துல முத தடவை வாடி இறங்கியிருக்கேன். கால் இறங்கிருச்சுக்கா. ப பத்தாவது பத்தாவது மாடலே இறங்கிருச்சு. மேலே ஏறி உட்காந்துட்டேன் ஸ்டேஜில். கமிட்டிக்காரங்க நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் சரி நம்மளால முடியாது, இன்னொரு பையன் லீடிங் போட்டாங்க. சரி நம்மளால முடியாது அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் அண்ணன் வந்தார். லாஸ்ட் மூணு மாடு பண்ணாரு, நல்லா பிடிச்சி.
எல்லாமே நல்ல மாடு, காட்டு மாடு மட்டும்தான் பிடிச்சிருக்காங்க. ஒரு மாடு கூட கண்டுக்குள்ள கண்டுக்குட்டியே நிக்கல, எல்லாமே பெருவெட்டுது. நாங்க வீட்டுக்கு போனானே இருந்தோம், எங்களால் மாடு பிடிக்க முடியல. எங்க தம்பி இந்த வருஷம் இறந்து போன வருஷம் இறந்து போயிட்டாங்க. அவனுக்காக தான் மாடு பிடிக்க எங்க அண்ணன் இன்னைக்கு நல்லா மாடு பிடிச்சாரு, ரெண்டு மாடு பிடிச்சாரு. அண்ணே வீட்டுக்கு போனாப்ல, அண்ணே வேணாம் நம்ம தம்பி பேர் இங்க நிக்கணும், அதனால இன்னைக்கு அவனை மாடு பிடிச்சி பிடிக்க வச்சோம். aavarampatti மண்ணுனால நல்ல மண்ணா எல்லா மாடும் விளையாடும், வீரரும் நல்லா சிறப்பா பிடிப்பாங்க.
வந்து ஜிஆர் கார்த்தி டீமு, அதுக்கப்புறம் இல்லாமல் இந்த அண்ணன் கரண்ணே, இந்த தலாய் போல அண்ணே, நண்பே ஜனா விஜய் மாடு பிடிக்க காரணம் மொக்க முழுக்க முழுக்க காரணமே விஜய் தான்.
தான் பிடிச்சேன். ஏன்னா உட்காந்துட்டு வரோம் வந்து உட்காந்துட்டேன், அதனால அடுத்து பார்த்துக்கலாம்.
இந்த ஊர் aavarampatti jallikattu பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க வச்சாலும் பெருமையாக இருக்கும். அந்த பசங்களோட ஆர்வம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர எனர்ஜியாக இருக்கும். தமிழ்நாட்டிலே நான் அந்த மாதிரி பார்த்ததில்ல. எங்கள் சொந்த ஊரே மஞ்சம்பட்டி தான், ஆனால் அந்த ஊர்லேயே பார்த்ததில்ல. ஆனால்
மெயின் காரணம் எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வீடு தேடி பாக்கு வச்சு எல்லா காளையுமே அழைப்போம். அந்த ஒரு இது காரணத்தினால எல்லாம் நின்று விளையாடக்கூடிய காளையாக இருக்குது.
Aavarampatti jallikattu இன்னைக்கு பயங்கர பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல தம்பி வந்துட்டு சூப்பர் சூப்பர் காளைகளா வந்துட்டு அழகான அந்த காளைகளும் ரொம்ப சிறந்த காளைகள். சோ அப்படிப்பட்ட சிறந்த காளைகளை இன்னைக்கு கட்டி அணைச்சு தம்பி வந்துட்டு முதல் பரிசு வாங்கியிருக்காங்க. ஒரு நாள் கைத்தட்டல் கொடுத்துடலாம். தம்பியோட பேரு, ஊரு, உங்க டீம் பேர் சொல்லுங்க.
என் பேர் கௌதம், நெடுங்குளம் சோனை பாய்ஸ் கரை தம்பிகள். அவங்க கரை விசுவாசி. அதுக்கு உறுதுணையாக இருந்த தலை சந்தன நினைவாக ஆறு சூப்பி குழு இந்த தலைவைப்பட்டினம் புகழ் அண்ணே.
மாவட்டம்
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பக்கத்துல, சோழவந்தான் பக்கத்துலக்கா, நெடுங்குளம்.
நீங்க எத்தனை காளைகள் பிடிச்சீங்க?
இன்னைக்கு பதினாலு.
இன்னைக்கு பிடிச்சு நீங்க பதினாலு காளையுமே எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு இதாக்கா முத முத வருஷத்துல முதல் தடவை வாடி இறங்கியிருக்கேன்.
வாழ்க்கையிலேவா இல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
இருபத்தி நாலு.
போன வருஷம் போன வருஷம் வந்து ஒரு மாட்டுல காயப்பட்டு அதோட ரெஸ்ட் போட்டேன். அந்த வருஷம் தான் முத முதல்ல இறங்கி மாடு பிடிக்கிறேன், ஃபர்ஸ்ட் பிரைஸ் போட்டேன்.
முதல் பரிசு.
அதெல்லாம் டஃப்பாக தான் இருந்துச்சு. தம்பியால முடியல, இருந்தாலுமே நான் பிடிச்சிருவேனே பிடிச்சிருவேனேன்னு சொல்லி எப்படினாச்சும் பேரை காப்பாத்திருவேனேன்னு, நம்ம பேர் நான் தானே முத முத நுப்பாட்டுவேன் அப்படின்னு சொல்லி முத முத நுப்பாட்டுவேன்.
ஒரு பத்து மாடு பிடிக்கும் போது சரி போதும் அப்படின்னு நினைக்கும் போது உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீரர்களோட சப்போர்ட்
கால் கால் இறங்கிருச்சுக்கா. ப- பத்தாவது மா- பத்தாவது மாடுல இறங்கிருச்சு. மேலே ஏறி உட்காந்துட்டேன் ஸ்டேஜில். கமிட்டிக்காரங்க நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் சரி நம்மளால முடியாது, இன்னொரு பையன் லீடிங் போட்டாங்க. சரி நம்மளால முடியாது அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் அண்ணன் வந்தார். லாஸ்ட் மூணு மாடு பண்ணாரு, நல்லா பிடிச்சி. எங்கள் வீட்டில் வேறு வைவாங்க, எங்கள் அம்மாவுக்கு வேறு தெரியாது, எங்கள் அம்மா வைய போகுது.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா.
எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுவோம்.
எல்லாருக்கும் நன்றி. இந்த அண்ணன் டோக்கன் ஆகி கொடுத்தாரு.
வாழ்த்து சொல்லிடுவோம்.
ரொம்ப நன்றி. aavarampatti jallikattu ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி. ஒரு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட aavarampatti ஜல்லிக்கட்டுல இன்னைக்கு எவ்வளவோ sirantha veerarkal வந்துட்டு விளையாண்டாலும் இன்னைக்கு நம்ம மண்ணுல இரண்டாம் பரிசு வந்து தம்பி வந்திருக்காங்க. சோ அதனால கைத்தட்டல் கொடுத்துடலாம். உங்க பேரு, உங்க டீமோட பேர் சொல்லுங்க.
என் பேர் மாத்தூர் யோஎஸ். என் டீம் பேர் Marudhu T N forty eight Marudhu brothers. என்னை பிடிக்க வச்ச சாய் தம்பி, எங்களை பிடிக்க வச்ச குணாண்ணே, என்னை பிடிக்க வச்ச பையன் எல்லாத்துக்கும் நன்றி.
இன்னைக்கு aavarampatti jallikattu எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு.
இன்னைக்கு எத்தனை மாடு பிடிச்சீங்க?
இன்னைக்கு நான் பதினாலா தெரியல தெரியல தம்பியால மாடு பிடிச்சிங்க.
இன்னைக்கு நீங்க பிடிச்ச காளைகள் எல்லாமே எப்படிப்பட்ட காளைகள், அது பிடிக்க எப்படி
எல்லாமே நல்ல மாடுக்கா, எல்லாமே வந்து எல்லாமே நல்ல மாடு. அதாங்க.
எத்தனை வருஷமா மாடு பிடிக்கிறீங்க?
நான் ஒரு மூணு வருஷம்
போனே இருந்தோம், எங்களால் மாடு பிடிக்க முடியல. எங்க தம்பி இந்த வருஷம் இறந்து போன வருஷம் இறந்து போயிட்டாரு. அவனுக்காக தான் மாடு பிடிக்க எங்க அண்ணன் இன்னைக்கு நல்லா மாடு பிடிச்சாரு. ரெண்டு மாடு பிடிச்சாரு. அண்ணே வீட்டுக்கு போனாப்ல, அண்ணே வேணாம், நம்ம தம்பி பேர் இங்க நிக்கணும், அதனால நீங்க அவனை மாடு பிடிச்சி பிடிக்க வச்சோம். எல்லா மாடுமே TN Marudhu brothers Mathur.
So இன்னைக்கு அவரோட பேருக்கு பெருமையா இருக்கு.
இந்த வருஷம் ரெண்டாவது பிரைஸ் வாங்கியிருக்கோம். அடுத்த வருஷம் முதல் பிரைஸ் வாங்குவோம். இங்க அது எல்லா ஊரையும் தம்பி பேரை நிப்பாட்டுவோம். தம்பி பேரை நிப்பாட்டுவோம்.
தம்பி பிடிச்ச அத்தனை காளைகள் எப்படிப்பட்ட காளைகளா இருந்துச்சு?
எல்லாமே சூப்பர் மாடு. வீடியோ கூட எடுத்து காமிக்கிறேன். எல்லாமே நல்ல மாடு, காட்டு மாடு மட்டும் தான் பிடிச்சிருக்காங்க. ஒரு மாடு கூட கண்டுக்குள்ள கண்டுக்குட்டியே நிக்கல. எல்லாமே பெருவெட்டு எல்லாமே பெருவெட்டு மாடு.
மாடுதான். ஆ. aavarampatti மண்ணை பத்தி சொல்லு. aavarampatti மண்ணை பத்தி சொல்லு.
aavarampatti மண்ணுனால நல்ல மண்ணா, எல்லா மாடும் விளையாடும். வீரரும் நல்லா சிறப்பா பிடிப்பாங்க.
சந்தோஷமா இருக்குக்கா. இப்போ வருஷம் வருஷம் இப்போ போன வருஷம் நான் ஸ்டேஜ் ஏறினேன், இந்த வருஷம் என் தம்பி ஏறி இருக்கான். ரொம்ப ச- சந்தோஷமா இருக்குக்கா.
சொந்த ஊர் சொல்லிடுங்க.
சொந்த ஊர் மாத்தூர் தாங்க.
மாவட்டம்?
திருச்சி தாங்க.
திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுகா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுகா பூலாங்குளத்துப்பட்டி கிராமத்தில் மாத்தூரில் வசிக்கும் ராஜா மா ரா- ரா- ராஜா மாவன் யோஎஸ் இன்னைக்கு ஆவாரம்பட்டி ஆவாரம்பட்டி ஜல்லிக்கட்டில் எங்களுக்கு ஒரு இரண்டாவது பரிசை எடுத்து கொடுத்ததற்கு டி என் நாற்பத்தெட்டு மருது பிரதர்ஸ் ரொம்ப ந- மகிழ்ச்சியா இருக்கு.
இது வந்து எங்க மாப்பிள்ளை வந்து மாடு நல்லா பிடிச்சிருக்காப்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து சின்ன பிள்ளை இருக்கையில வந்து மாப்பிள்ளை சின்ன பிள்ளையா இருந்தாரு, நான் பெரிய பிள்ளையா இருந்தேன். நல்ல மாடு பிடிச்சாப்ல, நல்ல மாடு பிடிக்கிறாரு. இன்ன வரை பேர் எடுத்த lavanya அக்கா அவருக்கு ரொம்ப
காளைகளை வந்துட்டு சூப்பரா வந்துட்டு கட்டி அணைச்சு நம்ம தம்பி வந்துட்டு மூன்றாம் இடம் வந்து வாங்கியிருக்காங்க. சோ ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் தம்பிக்கு.
தம்பியோட பேரு, ஊரு சொல்லிருங்க.
என் பேர் karumathurkarthi. நான் இந்த மூணாவது பரிசு வாங்கி இந்த தடவை. எங்கள் டீம் வந்து ஜிஆர் கார்த்தி டீமு. அதுக்கப்புறம் இல்லாமல் இந்த அண்ணன் கரண்ணே, இந்த தலாய் போல அண்ணே, கொஞ்சம் நண்பன் ஜனா, விஜய் மாடு பிடிக்க காரணம் மொக்க முழுக்க முழுக்க காரணமே விஜய் தான். விஜய் அப்புறம் கரண் எல்லா பேருமே மாடு பிடிச்சி என் ஃப்ரெண்டு aavarampatti நல்ல மா நல்ல தான்க்கா.
aavarampatti மண்ணுக்கு எவ்வளவு நன்றி சொல். இன்னைக்கு பிடிச்ச காளைகள்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்ல நல்ல மாடு தான் பிடிச்ச மாடு. ஆனால் பிடிக்க முடியல, அதனால தேடுவாங்க. நம்ம மூணா பரிசு வாங்கினேன்.
ஆஹ் இன்னைக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு இப்ப போட்டி?
நல்லா ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. போட்டி போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் தம்பி பிடிப்பேன், அடுத்த வாட்டி இறங்கி பிடிக்க வச்சுக்கிறோம்.
ம்
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆஹ் இருந்தாலும் இன்னைக்கு எவ்வளவு சிறப்பா இருந்துச்சு தம்பி பிடிச்சதெல்லாம்?
நல்லா இருந்துச்சு, நல்லா சந்தோஷமா இருந்துச்சு. நல்ல மாடு தான் பிடிச்சேன். ஏன்னா உட்காந்துட்டு வரோம் வந்து உட்காந்துட்டேன். அதனால தான் அடுத்து பார்த்துக்கலாம்.
ஆஹ் இன்னைக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுவோம் ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும்.
ம் சரி. என்னைக்கு என்னைக்கு எல்லாம் எல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லா பேருக்குமே நன்றி.
ஆஹ்
இந்த கரண்ணே, தலவாய் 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 போலண்ணே, என் நண்பன் ஜனா, இந்த ஐனே பூரா பேருமே எனக்கு உறுதுணையாக இருந்தது. முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது விஜய். எல்லா பேர்த்துக்கும் நன்றி சொல்கிறேன். அந்த அண்ணன் பேர் என்னதுண்ணே? சந்தோஷ். இந்த அண்ணன் எல்லாம் சந்தோஷ் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப எங்கள் அண்ணன் தான் உதவியாக இருந்தார்.
ஒரு சொல்லிருங்க. சந்தோஷ்.
இவர் எல்லாருமே உதவியாக இருந்தாங்க.
சொல்லிருங்க.
வாழ்த்துக்கள். அதனால ஒண்ணு காயம் மற்ற சில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருப்பேன். ரெண்டு பேரும் நம்ம பயிலுது. அடுத்த வருஷம் இந்த ஊர்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் போட்டுருக்காங்க கார்த்தி.
ஒரு aavarampatti jallikattu, aavarampatti jallikattu எப்போ நடக்கும்? ஏன்னா aavarampatti ஜல்லிக்கட்டுல வந்துட்டு வந்து இறங்கக்கூடிய அந்த காளைகள் நம்மளோட சாமிக்காகவே வந்துட்டு அப்படி வந்துட்டு விளையாடும். எல்லா காளைகளுமே வந்துட்டு ஆட்டம் காமிக்கக்கூடிய காளைகளா பார்த்து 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 பார்க்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் தம்பிங்க வந்துட்டு சொன்னாங்க. ஸோ அதனால அவங்க சொன்ன ஆர்வத்துல நம்ம ஜல்லிக்கட்டுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தேன். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம ஊர் சார்பா வந்து எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லிருங்க. எப்படி இருந்துச்சு இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு?
அதாவது இந்த ஊர் aavarampatti jallikattu பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க வச்சாலும் பெருமையாக இருக்கும். அந்த பசங்களோட ஆர்வம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர எனர்ஜியாக இருக்கும். தமிழ்நாட்டிலே நான் அந்த மாதிரி பார்த்ததில்ல. எங்கள் சொந்த ஊரே மஞ்சம்பட்டி தான், ஆனால் அந்த ஊர்லேயே பார்த்ததில்ல. ஆனால் ஆவரம்பட்டி பசங்க ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க வச்சாலும் நச்சுன்னு வைப்பாங்க. ப்ரைஸ் பண்ணலும் சரி, அவ்வளோ இதை உசுருக்கு உசுராக அவ்வளோ பண்ணுவாங்க.
ரொம்ப அருமையாக இருந்தது. இதற்கு ஒரே காரணம் ஊருடைய இளைஞர்களுடைய ஒற்றுமையும் அவருடைய ஒத்துழைப்பு மட்டும்தான் மெயின் காரணம். எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வீடு தேடி பார்க்க வச்சு எல்லா காளையுமே அழைப்போம். அந்த ஒரு இது காரணத்தினால எல்லாம் நின்று விளையாடக்கூடிய காளைகளாக இருக்குது.
அதனால கைத்தட்டல் கொடுத்துருவாது.
எங்களை வந்து சிறப்பித்த lavanya மேடம் அவர்களுக்கு மிக நன்றியை ஊரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறப்பா நடத்திக்கிட்டு aavarampatti நம்ம மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.